பாளையங்கோட்டை பகுதியில் உள்ள ஒரு வீட்டு மனை. குளத்துக்கு மிக மிக அருகில் இந்த வீட்டு மனை இருக்கிறது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அது ஒரு பெரிய குளம், நீர்ப்பிடிப்பு குளம். அது நீர்ப்பிடிப்பு காரணமாக நீர்மட்டம் எப்படியும் மேலேயே இருக்கும். ஒரு 20 அடிக்கு கீழேயே நீர்மட்டம் இருக்கும். அதனால் இவங்க ஆனால் அந்த ஏரியா பாறைப்பு மோசமாக தான் இருக்கும். அதை பற்றி கவலைப்படாமல் இருக்கிறதுல பெஸ்ட் இடத்துல போர்வெல் போட்டுக்க வேண்டியதான். அது வீட்டுக்கு தேவையான தண்ணி நிறையவே கிடைக்கும். முதல் ஸ்கேன் பண்ணதில் தென் கிழக்கு ஓரத்தில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கேன். ஒரு இடத்துல நிலத்தடி நீர் வளம் நல்லா இருக்குது அப்படின்னா மெயின் ஃபேக்டர் முதல்ல ரீசார்ஜிங் ஃபேக்டர் இருக்கணும். ரீசார்ஜிங் ஃபேக்டர்னால் என்னது? நீர்ப்பிடிப்பு குளம், குட்டை, ஏரி, ஆறு பக்கத்தில் இருக்கணும்.
நல்லா இருக்கு. அப்படி அர்த்தம் இல்லை.
அல்லது பாறை அமைப்பு நல்லா இருக்கணும்.
போட்டிருக்காரு ஸ்டோரேஜுக்காக, அவ்வளோதான்.
அதாவது ரெட்டியார்பட்டி மலை மாதிரி இடம், அதுக்கு மேலே உள்ள இடம் மாதிரி இருக்கணும்.
இல்லை, நம்மளும்
அது ரெட்டியார்பட்டி மலைக்கு கீழே வர வர தண்ணி இருக்காது.
நம்மளுக்கு ரீடிங்
ரெட்டியார்பட்டி மலை உச்சியில் நம்ம வீடு கட்ட முடியாது. சீனிக்கல் பாறை உள்ள இடம் ரொம்ப அரிது இங்கே ஊர் பகுதியில்.
கிணறா இருக்கிறதுனால தான் சம்பளம் கொடுக்கு.
இந்த தூரத்தில் ரெட்டியார்பட்டி மலை தெரியுது. நமக்கு நீர்ப்பிடிப்பு கம்மாய் இங்கே பக்கத்தில் இருக்கிறதுனால ரொம்ப அருகாமையில் இருக்குது இந்த வீட்டு மனை. அதனால் இவங்களுக்கு தண்ணீருக்கு பிரச்சனை இருக்க வாய்ப்பு இல்லை. அந்த குளத்துல தண்ணி இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டு பகுதியில் உள்ளவங்களுக்கு தண்ணிக்கு பிரச்சனை இருக்காது. இதுதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதில் தென்கிழக்கு மூலையில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு பாறையாக தான் காட்டுது. அதில் ஒரு சுமாரான இடம் அடையாளம் தான். இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு தான் ரிப்பீட்டே இருக்குது. ஒரு வீட்டு மனைக்கு வீட்டுக்கு தேவையான தண்ணி போர்வெல் போடும் போதெல்லாம் தண்ணி கிடைச்சாலே போதும்.